Hello everyone, I'm Parthiban, welcome to SAP ViEWS. இந்த வீடியோவில் துணை மருத்துவ படிப்புகளுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு துவங்கியது. தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்குடைய அலைடு மெடிக்கல் கோர்சஸுக்கான ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. அதை பற்றின நியூஸ் அப்டேட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம SAP ViEWS YouTube channel subscribers என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் friend circle, relative circle, neighbour சர்க்கிளில் யாரெல்லாம் வந்து அலைடு கோர்சஸுக்கு ரெஜிஸ்டர் பண்ணணும், அப்ளிகேஷன் போடணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கிறீங்க, நியூ வியூவர்ஸ், புதிய பார்வையாளர்கள் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டனை போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரியான அப்டேட்ஸ் கொடுக்கறதுக்கு எனக்கும் சேனலுக்கும் ரொம்ப என்கரேஜிங்காகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். இப்போ வாங்க இந்த நியூஸ் அப்டேட்டை பார்த்துடலாம். இன்றைக்கி காலையில் வந்த நியூஸ் பேப்பரில் வந்த செய்தி இது. துணை மருத்துவ படிப்புகள் விண்ணப்ப பதிவு துவங்கியது. பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் உள்ளிட்ட 19 வகையான துணை மருத்துவ படிப்புகளுக்கான இணைய வழி விண்ணப்ப பதிவு நேற்று வியாழக்கிழமை மே 23ஆம் தேதி துவங்கியது. தமிழக அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் BSc nursing, B Pharm, BPT, BAS, BASLP, செவித்திறன், பேச்சு மற்றும் மொழி நோய் குறியியல் உள்ளிட்ட 19 வகையான துணை மருத்துவ படிப்புகள் உள்ளன. அரசு மருத்துவக் கல்லூரிகளில் 2200க்கும் மேற்பட்ட இடங்களும், தனியார் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டுக்கு ஏறத்தாழ 15,000 இடங்களும் அதில் உள்ளன. இந்த படிப்புகளுக்கு +2 மதிப்பெண் அடிப்படையில் மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. இந்நிலையில் இந்த இடங்களுக்கான நிகழாண்டு சேர்க்கைக்கு, மாணவர் சேர்க்கைக்கு, அதாவது நேற்றே வந்து ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆயிடுச்சு. அஃபீஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா tnhealth.tn.gov.in, tnmedicalselection.org.in. இந்த இணையதளங்களில் விண்ணப்பிக்கும் நடைமுறை நேற்று முதல் 23 மே 23ஆம் தேதி தொடங்கியது. கடைசி நாள் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 21ஆம் தேதி மாலை 5 மணி வரை விண்ணப்பிக்க அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மருத்துவக் கல்லூரி தேர்வுக்குழு அதிகாரிகள் கூறியதாவது, துணை மருத்துவ படிப்புகளுக்கான இணைய வழியில் மட்டுமே விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. அப்படின்னா ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், ஆஃப்லைனில் பண்ண முடியாது. அது வந்து அந்த அப்ளிகேஷனை வந்து பரிசீலனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. எம்பிபிஎஸ், பிடிஎஸ் முதல் சுற்று கலந்தாய்வு முடிந்த பின்னர், first round Tamil Nadu state counselling முடிந்த பிறகு துணை மருத்துவ படிப்புகளுக்கான அலைடு கோர்சஸ்க்கான கலந்தாய்வு அப்படிங்கிறது துவங்க திட்டமிட்டப்பட்டுள்ளது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எண்ட் ஆஃப் the வீடியோக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவோட எண்டில் நம்ம சேனலினுடைய அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்குறோம். அதையும் நீங்கள் மறக்காமல் பார்த்துட்டு பெய்டு சர்வீஸ், அது போக 1 or 2 doubts clarification, அப்புறம் NEET UG 2025க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கான study materials and question papers, இதை பற்றின தகவல் கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க அந்த சர்வீசஸை யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன்.
இப்போ NEET UG 2024க்கு எக்ஸாம் முடிச்சுட்டு மே 5ஆம் தேதி நடந்த எக்ஸாமை முடிச்சுட்டு கவுன்சிலிங் வெயிட் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸுக்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம் டில் the admission வரைக்கும். அது வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஒன்னோ இல்லை ரவுண்டு டூவோ எந்த ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதோ அந்த ரவுண்டில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கான அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் காலேஜில் போய் முதல் நாளில் சேர்ற வரைக்குமான கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். இது வந்து ஒரு பெய்டு சர்வீஸ். இதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போல் எனக்கு வந்து அப்பப்போ டவுட் வரும் சார், 1 or 2 doubts மட்டும்தான் இருக்குது, அந்த டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான 1 or 2 டவுட்ஸையும் நம்ம வந்து த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணுறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்தது இப்போ NEET UG 2025க்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன் சார், 11th இப்போ தான் நான் 12த்துக்கு போகிறேன் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், இல்லை சார் நான் இப்போ வந்து 2025 ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு ஆன்லைன் கோச்சிங்கில் படிச்சுட்ருக்கிறேன், இல்லைன்னா ஒரு கோச்சிங் சென்டரில் டே ஸ்காலராக படிச்சுட்ருக்கிறேன், எனக்கு எக்ஸ்ட்ராவாக டைம் இருக்குது, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவைப்படுது, கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அந்த ஸ்டடி மெட்டீரியல்ஸையும் கொஷின் பேப்பர்ஸையும் த்ரூ பெய்டு சர்வீஸில் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். வாங்கிட்டு இன்னமும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். திரும்பவும் அடுத்த வீடியோவில் இன்னொரு அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till then, bye, see you, have a nice day and thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை உங்கள் friends circle, relative circle, neighbours எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you.